என் அன்பு குழந்தையே, அதிகப்படியான வெற்றியை இனி வரும் நாட்களில் உன் வாழ்க்கை காணும். உன்னை விட்டு விலகி நின்ற விஷயங்கள் எல்லாம் உன் அருகே வந்து சேரும். எப்பொழுதும் எனக்கு யாருமே இல்லை என்று புலம்புகின்ற அந்த எண்ணங்கள் மிக மிக தவறான ஒன்று. அது ஆபத்தானது கூட. உன்னை சுற்றி இருப்பவர்கள் முன்னால், அவர்கள் முன்னால் நீ நல்லபடியாக வாழ அந்த ஒரு எண்ணம் உனக்கு தடையாகவே இருந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கு எல்லோரும் இருக்கின்றார்கள், உனக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள், எல்லாம் வல்ல இறைவனுடைய துணை உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்று முழுமையாக புரிந்து செயல்படு. இன்றைக்கு இந்த உலகத்தில் பல பேர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களையும் பிறருக்கு செய்வதே இல்லை. ஏதோ ஒரு சுயநலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ விலகி இருப்பது உனக்கு மிகவும் நல்லது. என்ன தவறு செய்தோமோ என்று சில விஷயங்களில் மனதை போட்டு குழப்பிக் கொள்கின்றாய், வருத்தப்படுகின்றாய். நீ எந்த ஒரு தவறும் செய்துவிடவில்லை. எந்த ஒரு சுயநலமும் உனக்குள் எப்பொழுதும் இருந்தது இல்லை. பொது நலத்தோடு சிந்தித்திருக்கின்றாய், பிறருக்கும் நல்லதை நினைத்திருக்கின்றாய், அவர்களும் நலமாக வாழ வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றாய். உன்னுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்த பொழுதிலும் நீ பிறருக்கு எந்த ஒரு கெடுதலும் நினைத்ததே இல்லை. இந்த நிலையில் நீ இருப்பதால் தான் என்னுடைய குழந்தையாக நீ இப்பொழுது என்னுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்குமே ஏதோ ஒரு விஷயத்தில் சுமைகளும் பாரங்களும் மனதிற்குள் இருந்தபடிதான் இருக்கின்றது. உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரிதாக தெரியும், மற்றவர்களுக்கு சிறிதாக இருக்கின்ற பிரச்சனை உனக்கு பெரிதாக தெரியலாம். சில பிரச்சனைகள் உனக்கு தலையாய பிரச்சனைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. எது எப்படி இருந்த பொழுதும் வாழ்க்கையின் மீதான தைரியத்தையும் அந்த சூழ்நிலைகளை சமாளிக்க முடியும், வென்று காண்பிக்க முடியும் என்கின்ற தைரியமும் உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து விடும். கஷ்டங்களை துயரங்களை எதிர்த்து நின்று போராடினால் மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி கனியை நாம் சுவைத்து பார்க்க முடியும், ருசிக்க முடியும். ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைகள் வந்து கொண்டே இருந்தால் ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த தடைகளை விலக்குவதற்கான விஷயங்களும் வரும். அதை உன் மனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தடைகள் ஏதாவது வந்துவிட்டால் அதே இடத்தில் முடங்கி விழுகின்ற பழக்கத்தை மட்டும் வைத்து கொள்ளக்கூடாது. அந்த தடைகளை தகர்த்தெறியக்கூடிய அளவிற்கு உன்னை நீ பயப்படாமல் தைரியமான நம்பிக்கையான குழந்தையாக மாற்றிக்கொள்ள வேண்டும்.
உன்னுடைய இலக்கை அடைவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அவற்றை எல்லாம் தைரியமாக செய். உன்னுடைய முயற்சி நீண்டு கொண்டே போகின்றது. வெற்றி இன்னும் கிடைக்கவில்லையே என்று வருந்தாமல் வெற்றிக்கு அருகே சென்று கொண்டே இருக்கின்றோம், பிடித்து விடுவோம் என்ற நம்பிக்கை வேண்டும். உன்னுடைய கடமைகளிலிருந்து சிறிதும் தவறாமல் இரு. என்னுடைய அனுமதி இல்லாமல் யாரும் உன்னை நெருங்கிவிட முடியாது. நான் நெருங்கிவிட மாட்டேன். உன்னுடைய முருகன் நான் இருக்கின்றேன். நீ தைரியமாக செயல்படு. தன்னம்பிக்கையோடு இரு. கெடுதல் நடக்கின்றது என்றால் அதற்கு சற்றும் இடம் கொடுத்து விடாதே. சற்று அந்த இடத்திலிருந்து விலகி வா. நான் எதற்காக இவ்வளவு கவலைப்படுகின்றேன்? நம்முடைய நிலைமை மாறும், நாம் சந்தோஷமாக வாழப்போகின்றோம் என்று நீ ஒரு தெளிவை பெற்றுக்கொள். அகங்காரம் என்பது உன்னிடத்தில் இல்லை. தான் என்ற அகங்காரத்தை அழித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை வீழ்த்த யாராலும் முடியாது. என்னால் முடியும் என்கின்ற மந்திரத்தை மட்டும் தாரக மந்திரமாக மனதிற்குள் வைத்துக்கொள். எல்லோரும் வியத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமையை நான் உயர்த்து காட்டுவேன். இது எல்லாம் தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் நீ பயணிக்கின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கமும் மகிழ்ச்சியும் கண்ணீரும் சிரிப்பும் சந்தோஷமும் ஆசையும் கோபமும் கஷ்டமும் வெற்றி தோல்வி என்ற நல்லது கெட்டது என்ற பல விஷயங்கள் மாறி மாறி நிறைந்திருக்கின்றது. உனக்கு கிடைக்காத அன்பை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் கிடைக்கப் போகின்றது. அனுபவிக்க முடியாமல் நீ தவித்து கொண்டிருந்த சந்தோஷங்களை எல்லாம் இனி வரும் நாட்களில் அனுபவிக்கப் போகின்றாய். உன்னுடைய விருப்பம் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் எது கிடைக்க வேண்டும் என்று நீ இத்தனை நாள் காத்து கொண்டிருந்தாயோ அத்தனை நல்ல விஷயங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் என உறவுக்குள் இருந்த விஷயங்கள் எல்லாம் மறைந்து மாயமாகிவிடும். அர்த்தமே இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த நீ உன் வாழ்விற்கு புது அர்த்தத்தை காணப்போகின்றாய். எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் உன்னுடைய கரம் வந்து சேரக்கூடிய விஷயங்களால் உனக்கு மகிழ்ச்சி கிட்டும். உன் மனதிற்குள் நீ வைத்து கொண்டிருக்கும் ஆசைகள் என்ன என்று எனக்கு தெரியும். அதெல்லாம் எங்கே நடக்கப் போகின்றது என்று விரக்தியை மட்டும் எப்பொழுதும் உமிழாதே. என்னுடைய ஆசிர்வாதத்தால் அனைத்தும் நடக்கும் என்று நம்பிக்கை கொள். இந்த உலகம் சுயநலம் வாய்ந்ததுதான். ஆனால் அத்தனைக்கும் மேற்பட்டு உன்னுடைய மனதினுடைய எண்ணம் மிகவும் வலிமையானது. உன்னுடைய மனதிற்குள் எது வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, எது கிடைக்கும் என்று ஆசைப்படுகின்றாயோ அது நிச்சயம் கிடைத்தே தீரும். உன் வாழ்விற்கான ஜெயமான நாட்கள் இனி வரும் நாட்களில் உருவாகும்.
எதற்கெல்லாம் ஏங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த ஏக்கம் எல்லாம் தீரும். உன் அன்பை சிலர் தவறாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பார்வை மாறும். உன்னை சரியாக புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து செல்வார்கள். எல்லாம் சரியாக மாறக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நேரம் கைகூடி வரும். சிக்கலான விஷயங்களை எல்லாம் சாதுரியமாக சமாளித்து வென்று விடுவாய். உன் அன்பையே பயன்படுத்தி உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் எல்லாம் உன்னை வாழ்த்த ஓடிவரப் போகின்றார்கள். நிதானமாக யோசித்து நீ செய்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய தருணமாக மாறப்போகின்றது. கவலைகள் எல்லாம் மறைந்து உன்னுடைய லட்சியத்தை நோக்கி இனி உன்னுடைய பயணமானது இருக்கும். உன்னுடைய வருத்தங்கள் எல்லாம் மாறி நீ எதை எதிர்நோக்கி சென்று கொண்டிருந்தாயோ அது உன்னை நோக்கி வரக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கை பாதை மோசமாக இருந்த நாட்கள் எல்லாம் முடிந்து போய் அது சீரான செம்மையான பாதையாக மாறக்கூடிய காலகட்டம் இது. எதை கண்டும் அதிக அளவில் பயப்படாமல் உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ தைரியமாக வாழ்ந்து கடக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். உன்னுடைய லட்சியத்தை நீ சுலபமாக எட்ட என்னென்ன வழிகளோ அத்தனையையும் நான் உன் கரங்களுக்கு எட்டி பிடிக்குமாறு வைத்திடுவேன். வசந்த காலமாக உன்னுடைய வாழ்க்கை மாறும். உன்னுடைய விருப்பங்கள் ஆசைகள் எல்லாம் இனி வரும் நாட்களில் நிறைவேறும். நல்லது நடக்கும்.